சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார்னா, இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
பெருசு வேணுமா? பெருசு சாக்கு வேணுமா? எடுப்பாங்க.
சொல்லுங்க எல்லாரும், இயேசு உனக்கு உதவி செய்வார். இயேசு உன்னை நேசிக்கிறார்.
உங்களுக்கு இது எங்க பலூன் எங்க வச்சுதுங்க?
இயேசு உன்னோடு இருப்பார். இயேசு உனக்கு சமாதானம் தருவார். இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசு உன்னை காண்கிறவர். இயேசு உன்னை வாழ வைப்பார். சரி, முதல்ல என்ன சொல்லுங்க? இயேசு அன்பாகவே இருக்கிறார். ஆண்டவர் இயேசு எப்படி அன்பா இருக்காருன்னா, அவர் நமக்காக, அங்க பாரு, உன் மேல யாராவது அன்பா இருக்காங்க, உங்க அப்பா அம்மா அன்பா இருக்காங்கன்னா உனக்கு என்ன பண்ணுவாங்க? நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, நல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, நல்ல பிஸ்கட்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்பனா உங்க அப்பா அம்மா உன் மேல என்ன செய்யறாங்க? அன்பா இருக்கணும்னு அர்த்தம். அப்ப இயேசு நமக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா, அவர் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து நமக்காக உயிரே கொடுத்திருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? யாராவது நமக்காக உயிரை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை அவருடைய உயிரை கொடுத்து அதை நிரூபித்திருக்கிறார். அதுதான் இயேசு அன்பாகவே இருக்கிறார். இயேசு உனக்கு உதவி செய்வார். சரியா? ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல நிறைய பேர் உதவிக்காக, வியாதி என்கிறது வியாதியிலிருந்து விடுதலை ஆவதற்காக போனாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் உதவி செய்தார். அவருடைய வியாதிகள் எல்லாம் ஆண்டவர் மாத்தினாரு, அவர்களை ஆசீர்வதித்தார். அதே போல ஆண்டவராகிய இயேசுவினிடத்துல நீ கேட்கும் பொழுது அவர் உனக்கு உதவி செய்வார். அடுத்தா பாரு, இயேசு உன்னை நேசிக்கிறார். சரியா? இந்த உலகத்துல உன்னை என்ன நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீ நினைக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு சொல்றாரு, நான் அவருடைய அன்பு மாறவே மாறாதது, அவர் நம்மை நேசிக்கிறார். இயேசு உன்னோடு இருப்பார். நம்முடைய பலவீனமான நேரங்கள்ல, நம்முடைய கஷ்டமான நிலைமைகள்ல, நம்ம யார் நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் இயேசுவை நீங்கள் நம்பும் பொழுது அவர் உன்னோடு உங்களோடு கூட அவர் இருப்பார். இயேசு உனக்கு சமாதானம் தருவார். ஆண்டவராகிய இயேசு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை அவர் தர முடியும். இன்னைக்கு நம்முடைய குடும்பத்துல எல்லா பக்கத்திலும் பிரச்சனைகள், சண்டைகள், போராட்டங்கள், சமாதானம் இல்லாத நிலைமைகள் காணப்படுகிறது. அவைகள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே நீ கேட்கும் பொழுது அவர் உனக்கு சமாதானம் தருவார். இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க எல்லாரும், இயேசு என்னை ஆசீர்வதிப்பார். எல்லாம் கை சொல்லுங்க, இயேசு என்னை ஆசீர்வதிப்பார். பாருங்க, சிறு பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரை பார்க்க வந்தாங்க இயேசு கிறிஸ்துவ. ஆனா சீஷர்கள்லாம் அதை தடை பண்ணாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு நீங்கள் தடை செய்யாதிருங்கள் சொல்லி அவர்களை அணைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசு உன்னை காண்கிறவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்க்கிறார்.
நம்ம செய்கிற எல்லா நல்லதையும் பார்க்கிறாரு, நம்ம செய்யற கெட்டதையும் அவர் பார்க்கிறாரு. நம்ம நல்லது செய்யற பிள்ளைகளா இருக்கணுமா, கெட்டது செய்கிற பிள்ளைகளா இருக்கணுமா? நல்லது செய்கிற பிள்ளைகளா இருந்தா ஆண்டவர் நமக்கு ரிவார்ட், பரிசுகளை ஆண்டவர் தருவார். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இயேசு உன்னை வாழ வைப்பார். இயேசுவை யாரெல்லாம் நம்பி, ஒரு அம்மா பாருங்க, பயங்கரமான வியாதியில இருந்தாங்க, எல்லா பணத்தையும் செலவு பண்ணாங்க, வாழ்வதற்கான வழியே தெரியாம இருந்தாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அந்த அம்மா இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டபோது அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுத்தார். மரித்து போவாங்க, செத்து போவாங்க, வியாதினால எல்லாவற்றையும் இழந்து போவாங்க என்று நினைத்த அந்த அம்மாவுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்து அவர்களை வாழ வைத்தார். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் மேல அன்பா இருக்கிறாரு. அவர் உனக்கு உதவி செய்கிறார், அவர் உன்னை நேசிக்கிறார், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உனக்கு சமாதானம் தருவார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். இயேசு உன்னை பார்க்கிறார், இயேசு உன்னை வாழ வைப்பார். எல்லாம் கை வைத்துங்க, எல்லாம் கை வைத்து சொல்லுங்க, அன்புள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு